Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி lal salaam படத்தோடைய அந்த ஆடியோ லான்ச்சில் கலந்துக்கிறதுக்காக வீட்டிலேருந்து கிளம்பியிருக்காரு. ஸோ வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி செய்தியாளராக அவர் வந்து சந்தித்து பேசியிருக்காரு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இளையராஜாவுடைய மகள் பவதாரணி, ஸோ அவங்க பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுக்கு வந்து இறந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து சம் ப்ராப்ளம் இருக்கு உடம்புல. ஸோ அந்த சிகிச்சை வந்து பலன் அளிக்காம நேற்றுக்கு இறந்துருக்காங்க. ஸோ இளையராஜாவுடைய மகளுடைய அந்த மறைவு பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து ரொம்பவே வருத்தம் அளிக்கிறதாக அவர் வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஸோ இளையராஜாவுக்கு தான் வந்து ஃபோனில் வந்து பேசி அவருக்கு வந்து ஆறுதல் சொன்னதாகவும் அவர் வந்து அந்த இடத்துல தெரிவிச்சிருக்காரு. ஸோ இளையராஜாவுடைய மகள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க. அவங்களும் ஒரு முக்கியமான ஒரு நபர் தான் அப்படின்னு சொல்லணும். ஸோ அவருடைய மகள் பார்த்தீங்கன்னாக்கா உடல் நலம் காரணமாக நேற்று வந்து காலமாக இருக்காரு. கல்லீரல் புற்றுநோய் அவருக்கு வந்து இருந்திருக்கு. ஸோ சிகிச்சை பலனின்றி அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த உடல்நிலையில வந்து ஒரு தொய்வு ஏற்பட்டு அவர் வந்து நேற்று இறந்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து கேள்விப்பட்டு தான் வந்து ரொம்பவே வருத்தம் அளித்ததாகவும், ஸோ அவங்களுக்கு வந்து அந்த இரங்கல் வந்து ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா இளையராஜாவுக்கு வந்து அவருடைய அந்த அந்த இரங்கல் அந்த வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு, ஃபோன் மூலியமாக தெரிவிச்சிருக்காரு. ஸோ அதை வந்து அவர் பேட்டியில் சொல்லியிருக்காரு. அடுத்தது இப்போ lal salaam படத்தோடைய அந்த ஆடியோ லான்ச் வருவோம். ஸோ ரஜினி சார் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. எனி டைம் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து வந்துடுவார் அந்த இடத்துக்கு. ஸோ செட்டெல்லாம் வந்து பக்காவாக ரெடியாக இருக்குது. ஸோ அடுத்தது நமக்கு வந்து செலிப்ரேஷன், ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷனுக்காக நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.